Kovai V O C பூங்கா மைதானத்தில் எம்கேசி நிறுவனத்தின் சார்பாக அறுபது நாட்கள் கடல்கன்னி மீன் பொருட்காட்சி நடைபெறுகிறது. இந்த பொருட்காட்சி முற்றிலும் குளிர்சாதனத்தால் அமைக்கப்பட்டுள்ள குகைக்குள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடியில் மீன் குகை கண்காட்சியும், மேலை நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மீன்களும், இதில் உள்ள மீன்கள் ஐந்தடி, மூன்றடி, இரண்டடி போன்ற மீன்கள் மூன்று லட்சம் மீன்கள் விடப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் மீன் தொட்டியை பார்த்துட்டு வருபவர்கள் மேலை நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட கடல் கன்னிகள் மூலமாக பல்வேறு விதமான சாகச நிகழ்ச்சிகளும் செய்து காட்டுகிறார்கள். இந்த பொருட்காட்சியானது இன்று முதல் அறுபது நாட்கள் அடக்க நடைபெறவுள்ளது. இந்த பொருட்காட்சியை காண வருகின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் வாகனங்களை நிறுத்துவதற்கு இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு எண்ணற்ற ஏராளமான இடவசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சியின் ஒரு பகுதியில் பிரம்மாண்டமாக நுழைவாயில் மின்னொளியில் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயில் வந்து மீன்களை பார்த்துவிட்டு கடல் கன்னிகளின் சாகசத்தை பார்த்துவிட்டு உள்ளே வருகின்ற பொழுது வீட்டு உபயோகப் பொருட்கள், மகளிர் அழகு அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட வீட்டு பொருள் வீட்டுகளுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை ஆகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் இருபது வகையான உணவு அரங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலை நாடுகளில் வரவழைக்கப்பட்ட பல்வேறு விதமான வகை வகையான ராட்டினங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. முற்றிலும் இந்த பொருட்காட்சி குழந்தைகளும் குட்டீஸ்களும் குடும்பத்துடன் வந்து கண்டுகளிக்க வேண்டிய பொருட்காட்சி. இதுவரை இது போன்ற பொருட்காட்சி தமிழகத்தில் எங்கும் அமைக்கப்படவில்லை. ஸ்னோவேல்டு போன்ற எண்ணற்ற ஏராளமான வகைகளும் முப்பதாயிரம் பந்துகளுக்கு மத்தியில் குழந்தைகள் விளையாடும் வகையில் ஒரு பிட்ஸ் பால் ரூம் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பொருட்காட்சி முற்றிலும் மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாலிபர்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கான பொருட்காட்சியாக இருக்கும். இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களால் அல்லும் பகலும் அயராது உழைத்து உருவாக்கப்பட்ட இந்த பொருட்காட்சியினை மிக வெற்றிகரமான பொருட்காட்சி என்கிற பட்டியல் கொண்டு வர கோவை மாவட்ட மாவட்ட மக்களும் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைவரும் கல்லூரி மாணவ மாணவர்களும் பள்ளி படிக்கும் மாணவ மாணவர்களும் வந்து கண்டுகளித்து வெற்றிகரமான பொருட்காட்சி வரிசையில் இந்த கடல்கன்னி பொருட்காட்சி கொண்டு வர வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோயம்புத்தூர் ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்க்குறேன். இது மாதிரி கடல் கன்னியெல்லாம் பார்த்தேன். நிறைய விதவிதமான மீன்கள்லாம் இருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருக்குது. நிறைய குழந்தைங்களுக்கு விளையாட்டுலாம் நிறைய விதவிதமாக கொடுத்துருக்காங்க. நல்லா பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறாங்க நல்லா.
கடல் கன்னி இந்த இந்த முதல் தடவை நாங்கள் பார்க்குறோம் கோயம்புத்தூர்லேயே. நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. நிறைய எல்லாம் எல்லோரும் வந்து பார்க்கணும். இது இது பார்க்கறக்கு ரொம்ப பிரியப்படுறாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு வரணும், எல்லா ஃபேமிலியோடு வரணும், எல்லோரும் குழந்தைங்க வந்து பார்க்கணும்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடல் கன்னி ஷோக்கு வந்துட்டு விசிட் பண்ணியிருந்தோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நிறையா ஃபிஷ் வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ வீக்கெண்டில் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறாங்கன்னா ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்ட்ரி ஆன உடனே ஃபிஷ் எல்லாம் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
பார்க்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் கடல் கன்னி, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா பார்க்கலாம். ஒர்த்ஃபுல்லானது தான், வரலாம், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
மேலை நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட கடல் கன்னிகள் ஒரு மிகப்பெரிய கண்ணாடி தொட்டிக்குள் இருந்து கொண்டு அவர்கள் பல்வேறு விதமான சாகச நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். மேலை நாடுகளிலிருந்து நான்குக்கும் மேற்பட்ட கடல் கன்னிகள் வந்துள்ளார்கள். அவர்கள் சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க வ உ சி பூங்காவுக்கு வாருங்கள். இந்த பொருட்காட்சியானது மாநகராட்சி அனுமதியுடனும் தீயணைப்புத்துறை அனுமதியுடனும் காவல்துறை அனுமதியுடனும் தமிழக அரசு செய்தித்துறை அனுமதி பெற்று நடைபெறுகிறது. செப்டம்பர் பதினோராம் தேதியிலிருந்து அறுபது நாட்கள் பிரம்மாண்டமாக இந்த பொருட்காட்சி நடைபெறவுள்ளது. மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சி நடைபெறுகிறது. பொருட்காட்சியை கண்டுகளித்து அனைவரும் பயன்பெறுங்கள்.